ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to story joy of Tamil. இன்னைக்கு வீடியோவில் தான் தமிழில் இப்போ 21ல என்ன ஆக போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம 20ல லாஸ்ட் எபிசோட்ஸில் பார்த்துருப்போம். நம்ம வேவிஷனை அக்கா சந்திக்கிறதுக்கு வந்திருப்பார் இல்லையா, அதோட தான் முடிச்சிருப்போம். இப்போ என்ன அப்படி ஆக போகுது பார்க்கறதுக்கு முன்னால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிருங்க. பெல் ஐக்கானு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிச்சிருக்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ரூமுக்கு வராங்க. அவங்க அக்கா வந்து வேவிஷனை ஹீரோ வந்து கூட்டிகிட்டு ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்துட்டு வா வா உட்காருன்னு சொல்லிட்டு பார்த்து எத்தனை நாள் ஆச்சு ரெஸ்ட் போயிட்டா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இல்லை ஹீரோ சொல்கிறாரு, இல்லைக்கா நீங்கள் தான் ரெஸ்ட் போயிட்டுங்க அப்படிங்கிறாப்புல. ரெண்டு பேரும் எமோஷனலாக கட்டி பிடிக்க நம்ம சியான்சனும் எமோஷனல் ஆகிட்டு இருக்கிறான். அந்த சைடு பார்த்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு நிறைய விஷயம் பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க அக்கா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இனி லெட்டர் எழுதி வச்சாரு போ, நீ எங்கேயும் போகாத அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிக்கா அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் போன எபிசோடில் பார்த்துருப்போம், ஒரு காமெடி பையன் வந்திருப்பான் இல்லையா, அதாவது மெங்கியோட சின்ன தம்பி வந்திருப்பான். மெங்கியோனா சின்ன தம்பி தான், அவன் தம்பி அண்ணன், அதாவது பெரிய அண்ணன், இவன் அதோட அண்ணன், இவனை வந்து சின்ன தம்பி இருக்கலாம். இவன் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வரான். இவன் வந்து பிரபுவே பிரபுவே வந்துட்டீங்களா, அவங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவனை சந்தோஷத்தில் பேசலாம் ஆகும்போது இவன் தொடராகும் போது தள்ளி விடுறாரு. ஏன்னா நம்ம ஹீரோக்கு தீய சக்திகள் வந்து யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு தள்ளி விடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம விஜயாஞ்சன் என்ன பண்ணுறான்னா, சரி இப்போ தான் வந்தான் ரெஸ்ட் எடுத்துட்டு வா வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜியாஞ்சன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ரூம் கூட்டிகிட்டு போகிறான். அதாவது அவனோட ரூம் கூட்டிகிட்டு போயிடறான். இதெல்லாம் பேசிட்டு அவங்க அப்புறம் அந்த சைடு இருக்கும்போது அவங்க அக்கா சொல்கிறாங்க, அக்ஷயா நீ 3 பேரும் நம்ம பிரியவே கூடாது அப்படிங்கும்போது, சரிக்கா நீ நம்ம 3 பேர் பிரிய மாட்டோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை கட் பண்ணி காட்டுறாங்க. ஹீரோ வந்து குள்ளாங்குழல் எடுத்து பார்க்குறாரு. பார்க்குற இடத்துல நம்ம லான்சானும் இருக்கிறாரு. லான்சான் வந்து இவன் குள்ளாங்குழல் வச்சு டிஎஸ்எத்தி குள்ளாங்குழல் வச்சுட்டு பார்க்கறத பார்த்து நம்ம லான்சானுக்கு கடுப்பாகி அவரும் போயிடுறாரு. கட் பண்ணிட்டு வென்கிளானுக்கு காட்டுறாங்க. வென்கிளானோட மாஸ்டர் வந்து பெரிய வந்து வெஞ்சோவோட அவங்க அப்பா இருக்கிறாரு இல்லையா, அவங்க இது காட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வெஞ்சோ வந்து இறந்துட்டாரு, தன் பசங்க 2 பசங்க இறந்துட்டனால அதனால என்ன பண்ண போறாருன்னா அவங்க வாள் வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுக்குறாங்க ஒரு சோல்சரை. இதெல்லாம் எப்படி ஆச்சு, இதெல்லாம் யார் சாத்தியமா அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாரு, அழுக ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் முடிச்சுட்டு கட் பண்ணிட்டு ஒரு சின்னதாக ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுறாங்க. நம்ம வே வந்துட்டாருன்னு சொல்லிட்டு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதை எடுத்து குடிக்கலாம். அவங்க போது நம்ம வே விஷயம் என்ன பண்ணுறாங்கன்னா, டான்ஸர் ஏன் இன்னும் வரல அப்படின்ட்டு அந்த அவரோட அறையை பார்க்குறாரு. அவரும் வரல. அப்புறம் நம்ம ஜியான்சன் கோட்டை வே விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு திரும்பிட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ட்ரிங்க் அதாவது சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இவர் கேட்குறாரு, லென் லேன் அப்படிங்கிறவர் கேட்குறாரு, இது எப்படி உங்களால் சாத்தியமா, எங்கே உங்கள் வாழை எங்கே அப்படின்ட்டு கேட்குறாரு. கொண்டு வரது தோணலை, கொண்டு வரல அப்படின்ட்டு நம்ம வே விஷயம் சொல்ல. அதுக்கப்புறம் வந்து இவன் கேட்குறான், யாருன்னா நம்ம நீயோட தம்பி கேட்குறாப்ப. நம்ம தம்பி அவன் கேட்கும்போது எப்படி நீங்கள் வெஞ்சோ வலிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது, அவனுக்கு கெட்டவனுக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் நான் அப்படி அடிச்சேன் அப்படின்னு சொல்லாமல், கெட்டவனுக்கு தான் என்ன சொல்றதோ அது தன்னை போல அப்படியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்க 2-3 பேருக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் 2 பேர் பேசிட்டு இருக்கிறாங்க, எப்படி இவங்கள அடிச்சாங்க, எப்படி இவங்கள பேசிட்டு இருக்கிறாங்க, இவங்கள தீய சக்திகளும் பொருந்து இருக்குது, அதனால தான் இப்போ இத்தனை நாள் வராத வேவிஷன் எப்படி இன்னைக்கு வந்தாரு அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம வேவிஷன் ஹீரோ வந்து கண்டுக்காம உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் நம்ம ஜின்சிஷ்வானோட அண்ணா கேட்குறாப்புல, எங்கே உங்கள் வாள் அப்படிங்கும்போது வாழை கொண்டு வர தோணல, கொண்டு வரல அவர் அதே கேட்குறாரு. எல்லாருமே இந்த வாள் எங்கே வாள் எங்கே அப்படின்னு கேட்கும்போது நம்ம வேவிஷனுக்கு அந்த வாள் வந்து வெறுப்பு உண்டாகுது. ஸோ அந்த ரீசனுக்காகவும் இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுக்காக அந்த வாள் வந்து அவருக்கு வெறுக்குது அப்படின்னு தெரியல.
சரி இதெல்லாம் கேட்டுட்டு அப்புறம் நம்ம அவன் வந்து கேட்டுட்டு இருக்கலாம். அதுவும் அந்த தம்பி வந்து கேட்கறப்ப அது பேசி முடிச்சிட்டோன்னே அதுக்கப்புறம் வந்து நம்ம வேவிஷனுக்கு கொஞ்சம் பிடிக்கல, எங்களால் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு எந்திரிச்சிட்டு பாட்டில் வைன் பாட்டில் எடுத்துட்டு வெளியே வந்துடுறாப்புல நம்ம ஹீரோ. வெளியே வந்தப்ப என்ன அப்படின்னு நம்ம ஜியான்சனும் கூட வந்துடுறாப்புல. அதுக்கு முன்னால் லான்சன் காட்டுறாப்புல. லான்சன் வந்து பார்த்தீங்கன்னா வாசிச்சுட்டே இருக்கிறாரு, மியூசிக் ப்ளே பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்புறம் ஏன் வந்து உட்காந்து வேவிஷன் பற்றி கேட்குறாப்புல, எங்கே ரெண்டாவது பிரபு வரலையா, ஏன் உங்களுக்கு ஏதாவது சண்டையா அப்படிங்கும்போது இல்லைக்கா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவளை ஏன் தெரியல, நம்ம பேசவே இல்லை இது வரைக்கும், லாஸ்ட்டெல்லாம் பேசுவாங்க, அது என்ன ஏதுன்னு தெரியல, அது நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதில் ஹீரோ பேசிட்டு இருக்க அந்த நேரத்தில் ஒரு இது லேங்குவேஜில் வந்து எந்திரிச்சு பேசிட்டு இருக்கிறாரு. எப்படியோ ஏதோ வெண்கிளானுக்கு நம்ம அழிச்சிட்டோம், அழிக்க போகிறோம், இனி பாதி அழிக்க போகுது, அதனால நம்ம இந்த சந்தோஷத்தோட கொண்டாடிட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க போது நம்ம வேவிஷன் வைன் பாட்டில் எடுத்து காம்பிறாரு. நம்ம சின்ன லேங்குவேஜுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தா நம்ம நெகிழ பார்க்கறது, நெகிழ யார் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம லான்சன் வாசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இவன் நம்ம வேவிஷனுக்கு மனசே வரல, ஏன் இவன் வந்து இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு தெரியல. என்ன அப்படின்னா போன எபிசோடில் வேவ் தீய சக்தியோட நீ கற்றுக்கிட்ட, இது உங்களுக்கு பெரிய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அதே நினச்சிட்டு அதை திங்க் பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் ஜியாஞ்சன் வந்து கேட்கலாம், எங்கடா அவன் வாள் அப்படிங்கும் போது வாழை கொண்டு வர தோணல அப்படிங்கும்போது எங்கள் பேர் ஜியாஞ்சன் நீயும் அவங்க கூட சேர்ந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து வாள் கொண்டு வர தோணல, அதனால கொண்டு வரல, ஏன் லான்சன் உங்களுக்கு ஏதோ நானா அப்படின்னு தெரியல அப்படின்னு சரி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீ மேலே வாழாத கொண்டு வா, நீ வாள் கொண்டு வரது எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம ஜியாஞ்சன் சொல்ல கொண்டு வர தோணல அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லி அப்படிங்கும் போது என்ன அப்படின்னு சொல்லிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி நான் சின்ன பிள்ளையாவே இந்த வாள் வச்சு விளையாண்டுக்க முடியுமா, எனக்கு எப்போ தோணுதோ நான் வாள் எடுத்துட்டு வரேன், அது வரைக்கும் நீ பேசாத அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்லிடுறாரு. ஹீரோ சொல்லிட்டு அந்த சைடு அவரும் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. சியாஞ்சனுக்கு ஒன்றுமே புரியல, இவனும் வந்து பெரிய இதாகிட்டானா. அதுக்கப்புறம் நம்ம வேவிஷன் வந்து ரூமுக்குள்ள உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறாரு. தியானம் பண்ண பண்ண அந்த தீய சக்திகள், அதாவது தீய சக்திகள் வந்து வெளியே வர மாதிரியே காட்டுது. அந்த தீய சக்திகள் வந்து என்ன அதிகமாக வெளியே ஸ்ப்ரெட் ஆகுது. ஒரு தீய சக்தி அதாவது ஹீலிங் இருக்க மலை கிளீடை வந்து காட்டுவாங்க, அங்கே உட்காந்துருக்கிற யானை பாட்டு மாதிரி காட்டுவாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம வேவிஷனுக்கு ஒன்றுமே புரியல, எப்படி இதெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வேவிஷன் வந்து ரூமுக்குள்ளே யாரோ வரா அப்படின்னு சொல்லி குள்ளாங்குள்ள அட்ராக்ட் பண்ணுறாங்க. யார் அப்படின்னா யாங்கிலி தான் வரா. யாங்கிலி வந்துட்டு என்னாச்சு என்னுடைய வேவிஷன் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லைக்கா அப்படிங்கும்போது இந்த குள்ளாங்குள்ள நான் பார்த்ததே இல்லையே குள்ளாங்குள்ள, சரி இந்தாக்கா பாருங்கக்கா அப்படிங்கிறான். அதை தொட்டு பார்க்கும்போது திடீர்னு வந்து யாங்கிலிக்கு அட்டாக் ஆக ஆரம்பிக்குது. இது வந்து அவன் நினைக்கிறான், இது வந்து பார்த்தீங்கன்னா ஹீலிங் அதாவது தீய சக்தியோட வாழ் தானே, அதனால நீ வந்து இதுக்கு என்ன பேர் வைக்க போற, உன் கத்திக்கு பேர் தப்பாக வச்ச மாதிரி இதுலேயும் நீ பேர் கரெக்டாக வை, அதில் ஏதோ ஒன்று பேர் வச்ச மாதிரி இதுலேயே ஏதோ ஒன்று வச்சிடாத அப்படின்னு உங்க அக்கா சொல்கிறா. சரிக்கா அப்படிங்கிறது உங்களை ஓனராக ஏற்றுச்சு ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். இந்த வாளுக்கு நிறைய சக்தி இருக்குது, இது அம்மாவோட ஒரு பர்பிள் கலர் மாதிரி லைட்டிங் வாள் இருக்குல்ல அது மாதிரி வாள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பேர் வைக்கிறாப்புல நம்ம ஹீரோ என்னன்னா சின்கியோன் அப்படின்ட்டு வாளுக்கு பேர் வைக்கிறாப்புல சின்கியோன் ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம லான்சான் வந்து வாள் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏன் நம்ம ஹீரோ வந்து வேவிஷன் வந்து ஏன் வாள் வந்து கொண்டு வர மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து நம்ம லான்சான் வந்து பார்த்துட்டு இருக்கிற அந்த சமயத்தில் வந்து நிறைய விஷயம் கேட்குது. அதாவது போன எபிசோடில் லேண்ட் கிளானுக்கு வந்து நம்ம ஹீரோ வந்து கிளாஸில் சொல்லிட்டு இருப்பாரு, லான்சானோட கிளாஸில் இது தீய சக்தியிலிருந்து தீய சக்தி அழிச்சா என்ன, தீய சக்தி அதை வெறுத்தா அதை காப்பாற்றினா என்ன, அந்த கதையை வந்து பேசுறது லான்சான் வந்து கண்டுட்டு ஒரு வாட்டி இவன் எப்படி ஆயிட்டானா, எனர்ஜி இவ்வளோ வேஸ்ட் ஆயிடுமே, அவன் தீய சக்தியில இதாயிட்டா, தீய சக்திக்குள்ள பல எப்படி ஆயிட்டானா அப்படின்னு நம்ம லான்சான் கண்டு ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டு ஏன்கடி அவளுக்காக சூப் எடுத்துட்டு வந்திருக்கிறா அவங்க அக்கா. சூப் எடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் அவ கேட்குறான், ஏன்கடி அவ ஹீரோ பார்த்துட்டு வேவிஷன் நீ மாறிட்ட அப்படிங்கும்போது என்னக்கா நான் என்னக்கா மாறிட்டேன் அப்படிங்கிறான். இல்லை நீ மாறிட்டேன் அப்படிங்கும்போது சரி நான் போய் சியான்சனுக்கு போய் சூப்பு கூட போய் கொடுக்குறேன் அப்படிங்கும்போது அவன் போகும்போது என்ன சொல்கிறான்னா, அக்கா சூப்பு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் என் தம்பியாக தான் இருக்கிறேன், இன்னும் மாறல அப்படிங்கும்போது ரெண்டு பேர் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீ வளர்தானே செய்கிற, அதனால உனக்கு அப்படி தான் இருக்க, போக போக சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே போகிறாங்க. இதெல்லாம் போயிட்டு அப்புறம் சூப் எடுத்து போகும்போது அக்கா இத்தனையும் உனக்கு அதெல்லாம் ஓவருக்கா அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. இதெல்லாம் பேசிட்டு அதெல்லாம் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெண்கிளான் காட்டுறாங்க. வெண்கிளான் அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய அண்ணா சொல்லாமே, அதாவது வெஞ்சோட அப்பா காட்டுறாங்க. வெஞ்சோ அப்பா பழைய அதாவது தீய சக்தியில இன்னும் அதிகமாக பவர்ஃபுல்லாக வேலை செய்கிறாரு. அந்த கற்களை வச்சு அவன் தீய சக்தியில அதிகமாக பண்ணுறாரு. ஒவ்வொரு அங்கே இருக்க ஆளுங்க மூலமாக வந்து தீய சக்தி அவருக்குள்ள பூந்து நம்ம ஹீரோ காட்டுறாங்க. ஹீரோ என்ன பண்ணுறாரு, ரியோமில் ஞானம் பண்ணிட்டு இருக்கும்போது தீய சக்தியில கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வரதை கண்டுறாரு. இதெல்லாம் வந்துட்டு அவரால் சுத்தமாக முடியல. இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் நேரத்தில் கத்த ஆரம்பிச்சுறாரு. கத்திட்டு அந்த ஹின் அயன் மாதிரி ஒன்று இருக்கும், அந்த பயிர் இருக்கும், அந்த தீய சக்தி வந்து வெளியே வர மாதிரி கண்டுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஏன் உட்காந்துருக்கோம், நம்ம சியான்சன் வந்து கேட்கலாம், எங்கக்கா வேவிஷன் அப்படின்னு, ஏன் என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லக்கா வேவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேன்சானோட அண்ணா வந்திருக்கிறாரு, அதுக்காக நாங்கள் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், வெங்கடானுக்கு சமக்கிட்டு பேசுறதுக்கு தான் வேவிஷன் கூப்பிட்டுருக்கோம் அப்படிங்கும். அப்படியா, நீ அவன் எங்க இருக்கான்னு தெரியல, ரூமில் தான் இருப்பான்னு நினைக்கிறேன், அவன் எங்கேயோ போயிருப்பான், நான் போய் ஆளுக்கு அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் பேசிட்டு இருப்பாரு. சரி நீ போ, நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதாவது நம்ம வந்து ஜியாங் கிளான் ஆயிட்டு நீ பெரிய தலைவன் ஆயிட்டேன், நீ சின்ன பிள்ளை மாதிரி அவசரப்படாத, பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லி நம்ம யாங்கி வந்து பதட்டமெல்லாம் போ அப்படின்னு சொல்லி பேசி அனுப்புறாங்க சியான்சனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சியான்சன் அங்கெல்லாம் ஹால் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அங்கெல்லாம் ஹால் உட்காந்து பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் லான்சானும் இருக்கிறாப்புல, சிஞ்சி சுவான் சிஞ்சி சிஞ்சின் அவங்க அண்ணனும் இருக்கிறாப்புல, லான்சானோட அவங்க அண்ணன், அதுக்கப்புறம் நெய் கிளானோட மாஸ்டர், இவங்களோட 5 பேர் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா ஹின் அயன் பற்றி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஹின் அயன் வந்து எப்படின்னா பவர்ஃபுல் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஹின் அயன் பற்றி பேசிட்டு இருக்கிற அந்த கேப்பில் வந்து ஜியான்ஜன் வந்து ஒரு சிஞ்சி வந்து சின்சிஷ்வானோட அவங்க அண்ணன் இருக்கான் பார்த்தீங்கன்னா சின்கிளான், இவன் பேர் தான் சின் சிங்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர். சின்சிஷ்வானோட அண்ணன் பேர் சின் சிங்க்ளான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டு இருக்கிறான்னா, வேவிஷன் ஏன் இப்படி இருக்கிறான், பழையபடி ஆகிட்டான், இல்லை இல்லை தீய சக்தியோடு விளையாட ஆரம்பிச்சிட்டான், நீ அவனுக்கு சொல்லி புரியும், ஏன் வாழ் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறேன். அவனுக்கு நான் சொல்லி புரியும் அப்படின்னு இது வந்து உங்களுக்கு ஓவராக பேச தோணுது அப்படின்ட்டு நம்ம சியான்சன் கடுப்பாயி அவரும் அந்த சைடு போயிடுறாரு. இதெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் அவங்கள பேசிட்டு இருக்காங்க. அப்போ லான்சானோட அண்ணா சொல்றாரு, இங்கே பேசுறதெல்லாம் வந்து நம்ம வேவிஷன் கிட்ட, அதாவது வேவ்லாங்க பிரபாவட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சியான்சன் சொல்லிடலாம். கட் பண்ணிட்டு வென்கியூன்னு காட்டுறாங்க. வென்கியூவோட ஆள்கள்ல அடிமையாக வந்து நம்ம இவங்க வந்து காட்டுறாங்க ஓகேங்களா. வென்கியூ ஆள் வந்து எல்லாம் அடிச்சுட்டு உதச்சிட்டு வரும்போது நம்ம ஹீரோ அந்த சைடு வந்துட்டு அவருக்கு ரொம்ப பலவீனமாக இருக்குது, அதாவது நெஞ்சு வலி மாதிரி வர மாதிரி இருக்குது. இது வந்து அவர் பயங்கர இது பண்ணுறாரு, எப்படி இதெல்லாம் எப்படி இது வந்து ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வெஞ்சோட ஆளுகளே இல்லை, அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்க கூட இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வெங்கியும் வந்து வெஞ்சோட ஆளுகள் இல்லை, இவங்க வந்து வேற ஆளுகள். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சரி நம்ம வந்து தம்பி இருக்கிறான்னு நினச்சிட்டு தான் அவன் அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கான். அவன் தம்பி எங்கே போயிட்டான்னு தெரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா போன எபிசோடில் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த எபிசோடு அங்கே தான் இருப்பான். இப்போ வந்து இவங்கெல்லாம் அடிச்சுட்டு உதப்பட்டுட்டு போயிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் பாட்டி அம்மா வந்து கேட்குறாங்க, யாருக்கிட்ட அப்படின்னா வெங்கியும் கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஏன் இந்த வெஞ்சோக்கு இப்படி அவசரப்பட்டுட்டாரு, நம்மளை இப்படி பழி வாங்கணும் என்ன வந்துருச்சா, ஏன் இப்படி ஏன் பண்ணாரு அப்படிங்கும்போது தெரியல பாட்டி, என் தம்பி நீ இப்படி இங்கே தான் இருப்பான் அங்கே தான் இருப்பான், போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் போது சரி அப்படிங்கும்போது கொஞ்ச நேரம் நம்ம ஹீரோவால் தாங்க முடியாமல் சுந்தர் எல்லாரும் ஒரு சத்தம் கேட்குறா. சத்தத்துலேயே பார்த்தீங்கன்னா தீய சக்தியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து மற்றவங்க மேலே பர ஆரம்பிக்குது. அந்த நரம்பெல்லாம் அவன் தீய சக்தியினால கத்த ஆரம்பிக்குது. நரம்பெல்லாம் வெளியே வர ஆரம்பிக்குது. இதனால நம்ம ஹீரோ தான் வாசிக்கிறாரு. அவர் தாங்க முடியாமல் ஹீரோனால வாசிக்கிறாரு. அந்த வாசிக்க வாசிக்க எல்லாரும் வாசிக்க அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியாகி வெண்ணின் வந்து பார்க்கலாம் போகும்போது நம்ம ஹீரோ இதை வந்து எப்படி சொல்ல முடியும் உங்ககிட்ட, இல்லைன்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால வந்து போ அப்படின்னு தலை குடிச்சிட்டு போயிடலாம். அந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோ வர அக்கா வர அக்கா வந்துட்டு எதுக்கு அக்கா வந்தீங்க, இல்லை உன்னை அங்கே மீட்டிங் கூட்டாங்க நீ அங்கே போவா அப்படின்னு சொல்லி ஏன் என்னாச்சு என்ன அவ வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்துருப்பாங்க அங்கே ஓரத்தில் அங்கேருந்து பார்த்துருப்பாங்க. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு, நீங்கள் பணமாக காத்தடிச்சது அப்படின்னு. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்களா இல்லை அப்படியே பார்க்கலாம் அப்படி. ஆக்சுவலாக அவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் தெரியாத மாதிரி காட்டிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நிறைய விஷயம் சரி வா போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம 5 அதாவது கிளான்ஸ் பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. எப்படி வெண்கிளான் கழியணும் ஹின் பற்றி பேசிட்டு இருக்காங்க. வென்றோட சன் வந்து அதாவது அந்த வெண்கிளான் அதாவது வெஞ்சோட அவங்க அப்பா பேர் தான் வெங்கி, அவங்க இறந்ததுனால இதெல்லாம் எப்படி சாந்தப்பட்டது, ஹின் நயன் பற்றி எப்படி சாந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களாம் பேசிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் பேசி முடிச்சுட்டு இவங்களாம் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோ வந்து அந்த இடத்துல வராத மாதிரி காட்டுறாங்க. கதவெல்லாம் திடீர்னு கொடுத்து காத்தடிக்க இதெல்லாம் வராது. அந்த நேரத்தில் தான் தெரியுது வெகு அதாவது நெருப்பெல்லாம் அடையுது, கேண்டில்ஸ்லாம் அழிச்சோன்னே எல்லாம் வந்து காத்தடிக்காம வைக்கிறது இல்லையா. அந்த ஹீரோ வந்துட்டு நம்ம வந்துட்டு சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஹின் அயன் பற்றி பேசுறீங்க எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ட்டு சொல்லி ஹீரோ சொல்ல, என்ன சொல்கிறீங்க புரியுற மாதிரி சொல்லுங்க, கொஞ்சம் போக போக நானே சொல்கிறேன், ஒரு வாரத்துக்கு எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து கேட்டுட்டு எல்லாம் எனக்கு உண்மையை சொல்லணும்னு ஆசையாக இருக்குது, இப்போதைக்கு உண்மை சொல்ல முடியல அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, நம்ம சேன்சனை கூட்டிகிட்டே போயிடுறாரு. சேன்சனை கூப்பிட்டு அந்த சைடு போயிட்டு இருக்கிற அந்த கிளாப்லாம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்ன ஆக போகுது இதெல்லாம் நிறைய விஷயங்கள் அவங்க நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து பேசிட்டு அந்த சைடு கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கிறாரு. போயிட்டு இருக்கிற நம்ம லேன்ஸானும் அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. வேயிங் சொல்றது எதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கிற அப்படிங்கும் போது இல்லை நான் அவர் எது சொல்றாரு புரியல அப்படின்ட்டு சொல்ல, சரி வேயிங் எதனால இப்படி ஆயிட்டாரு, ஏன் ஹீலிங்கில் எதுவும் ஹீலிங் தான் நீ போயிருக்கீல, அங்கே போகும்போது உனக்கு எதுவும் கூட இருக்கும்போது தெரிஞ்சுதான் அப்படின்னு, இல்லைனா அதெல்லாம் அப்படிப்பட்ட ஆள் அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் பேசிட்டு அந்த நேரத்தில் நம்ம சேன்சனும் பசங்களும் வராங்க ரெண்டு பேரும். ஹீரோவும் ஹீரோ வந்து லைவ் வணக்கம் வச்சுட்டு இங்கே 4 பேர் அதாவது லேன்சான் இவங்களும் வணக்கம் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ லேன்சான் பார்க்க லேன்சான் ஹீரோ பார்க்க இப்படியே பார்த்துட்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம லேன்சான் ஒரு அண்ணா கேட்குறாரு வாஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வேவிஷனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு, இல்லை ஒன்றும் இல்லைண்ணா அப்படின்னு, வேவிஷன் நினச்சிட்டு நீ ஏதோ கவலைப்படுறியா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வேவிஷனும் ஜேன்சனும் பேசிட்டு வராங்க. லேன்சான் வந்து ஏழை வெறுக்கிற அப்படின்ட்டு, வெறுக்கிறானா இல்லை நீ தான் முதல்ல வெறுத்துட்டு இருந்த, இப்போ நீ ஏன் சேர்த்து பேசுறியா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ கேட்குறாரு. அப்படிலாம் இல்லை, இனி நம்ம வந்து அம்மா அப்பா இழந்திருக்கிறோம், இனி நம்மளா வந்து என் கூட சேர்ந்து வந்தாலும் நம்மளுக்கு நல்லது, நம்ம பாதுகாப்பு நல்லது அப்படின்னு சொல்லுவோம். ஓ ஆமாம்ல, நீ வந்து பெரிய தலைவன் ஆயிட்டில, அதனால இப்படி அப்படிதான் பேசுவ, நீ தாமரை கொடுத்து தலைவன் ஆயிட்ட, அதனால நீ அப்படிதான் பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சிரிச்சுட்டே பேசிட்டு இருக்கிறாரு. அவரும் நம்ம சேஞ்ச் என்ன ஒன்றும் தெரியாத மாதிரி போயிடப்பல. அதுக்கப்புறம் லேன்சான் வந்து ஹீரோட ரூம் கதவை தட்டு போகலாம் அப்படிங்கும் போது போயிட்டு அவர் ரூமுக்கு போறாரு. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஏங்கடி வரா, ஏங்கடி வந்துட்டு என்ன பிரபு அது வேவிஷனை பார்க்க வந்தீங்க அப்படிங்கும்போது நம்ம வேவிஷன் வந்து அதாவது அவங்க அக்கா என்ன கேட்டுக்கிறாங்கன்னா, ஏன் வேவிஷன் வந்து ஒரு மாதிரியா இருக்கிறா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டு விசாரிப்பாங்க.
லான்சான் கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது இல்லைங்களா. இதோட நம்ம ஹீரோ வந்து லைட்டில் கேட்டுட்டு இருக்கிற அப்புறம் கொஞ்ச நேரம் வெளியே வந்துட்டு லான்சான் இது எங்க கூட இருக்க பிரச்சனை, இதுக்கு நீ தலையாடாத, இப்போ நீ அக்கா கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்த அப்படின்னு கேட்டுட்டு அது உங்க அக்கா சொல்றாரு லான்சான் நான் தான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு இருக்கும்போது நான் தான் அவர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு கேட்டேன். ரஷ்யான் எதுக்கா நீ டென்ஷன் பண்ற அப்படின்னு கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லான்சான் கோவப்பட்டுட்டு போறாரு. இது இப்போ அக்கா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா அப்படிங்கும்போது ஹீலிங் பற்றி எல்லாம் பேசினாரா, அதெல்லாம் இல்லை எனக்கு பாதி தெரிஞ்சிச்சு பாதி உண்மை தெரியும், அதுக்காக நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு நம்ம ஹீரோ லான்சான் பார்க்க வராரு. ஃபர்ஸ்ட் லான்சான் வந்து அட்டாக் பண்றாரு நம்ம ஹீரோ கிட்ட. ஹீரோ வந்து வாழை வச்சு, அதாவது நம்ம புல்லாங்குழல் இருக்குது இல்லையா, வாழை இருந்தால் வந்து நம்ம ஃபைட் பண்ண முடியாது, புல்லாங்குழல் வச்சு எப்படியாவது நம்ம இவங்ககிட்ட ஃபைட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம லான்சான் வந்து ரெண்டு ஹீரோவும் மாற்றி ஃபைட் பண்ண கரெக்டாக நம்ம லான்சான் வந்து நம்ம ஹீரோவோட கழுத்தில் வைக்க என்ன இது அப்படிங்கும் போது எங்கே அவர் உன் வாள் அப்படின்ட்டு நம்ம லான்சான் கேட்குறாரு. இல்லை அப்படின்னு கொண்டு வரலும் போது அவங்க கொஞ்சம் டென்ஷன் கோவமாகறாரு நம்ம ஹீரோ. இதோட முடியுது இந்த 21வது எபிசோட். ஸோ இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணிச்சுக்கோங்க. Next video bye.